மீன ராசிக்கு எப்படி இருக்கு?
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது மீனராசியை சேர்ந்தவங்களுக்கு வாகனமே இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு வாகனம் வாங்க வைக்கும். இரண்டு சக்கர வாகனம் வச்சிருக்கிறவங்களுக்கு நான்கு சக்கர வாகனத்தில் வாங்க வைக்கும். ஆனால் இரண்டு சக்கர வாகனத்தில்
வணக்கம், Rajayogam டிவியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குன்றது தனி பிளேலிஸ்ட்டில் நீங்கள் பார்த்துட்டு வரீங்க. இந்த வரிசையில் கடைசி ராசியான மீன் ராசிக்கு எப்படி இருக்குன்றது நமக்காக துல்லியமாக எடுத்து சொல்ல போறாரு Rajayogam doctor K Ram sir அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு சொல்லிட்டு வரீங்க சார். இந்த வரிசையில் கடைசி ராசியான மீன ராசிக்கு எப்படி இருக்கு?
மீனராசியை பொறுத்தளவுக்கு சட்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் கட்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் தெரிந்து கொள்ளக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையப்போகுது. மனோதர்மமாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து மனு நீதியாக இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, அதில் பல்வேறு சூட்சுமங்களை, அதாவது பல்வேறு வித்தைகளை, பல்வேறு சோதனைகளை வந்து கடந்த காலங்களில் தெரிஞ்சிருப்பீங்க. ஆனால் பல்வேறு சூட்சுமங்களை அறியாத புரியாத பல்வேறு ஆழமான விஷயங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய ஆண்டாக, அறிந்து கொள்ளக்கூடிய ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டு மீனராசிக்கு அமையப்போகுது. அதாவது மனோகாரகன் சந்திர பகவான் வருஷ ஆரம்பத்தில் ஆறாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறதுனால, அதாவது தெரியாமல் தப்பு பண்ணுறோம் அப்படிங்கிறத விட தெரிஞ்சே தப்பு பண்ணக்கூடிய சூழல் அதிகமாக இருக்கிறதுனால அதில் கவனமாக இருக்கணும் ஒன்று. அதே மாதிரி ஜென்ம ராசிக்கு ஏழாம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கிறதுனால கணவனாக இருந்தாருன்னா மனைவி மூலமாக மனச்சங்கடம் வர்றது, மனைவிக்கு கணவர் மூலமாக மனச்சங்கடம் வர்றது, ரெண்டு பேருமே ஒற்றுமையாக இருந்துன்னு வைங்களே பெத்த பிள்ளைகள் மூலமாக சங்கடம் வரும். இப்போ நிறைய குடும்பங்களில் பாருங்களேன், திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு கணவனோ மனைவி வந்து ஒருவருக்கு ஒருவர் விருப்பப்படுறாங்க, திருமணம் பண்ணுறாங்கன்னு வைங்களே, திருமணமாகி கண்ணியமாக ஒற்றுமையாக புண்ணியமாக வாழ்க்கை நடத்துவாங்க. வாழ்க்கை நடந்ததுக்கப்புறம் ஒரு புத்திர பேர், ஆணோ பெண்ணோ நமக்கு ஒரு புத்திர பேர் கிடைக்கணும், புத்திர செல்வம் கிடைக்கணுங்கிற விஷயத்தை வேண்டுதலை வச்சு கடவுள்கிட்ட வந்து வேண்டுதல் விரதம் வச்சுருப்பாங்க. அப்படி புத்திர பேர் கிடைச்சதுக்கப்புறம் இந்த திருமணம் ஆகும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது திருமணம் ஆகும்போது கணவன் மனைவி இருவரும் ஒற்றுமையாக இருந்துட்டு இருக்கிறோம். வாழ்க்கையில் வந்து ஒரு சில சாதனைகளை வந்து நம்ம செய்யணும் அப்படிங்கிறதுக்காக ஒருவருக்கு ஒரு நேர்ந்து கலந்து பேசிக்கிறோம். திருமணம் ஆனதுக்கப்புறம் குழந்தை பேர் கிடைக்கணும்னு ஆசைப்படுறோம். குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அந்த குழந்தையை வந்து அருமையாக வளர்த்தணும், பெருமையாக வளர்த்தணும், நல்ல கல்வியை கொடுக்கணுங்கிற எண்ணம் வந்துகிட்டு இருக்கும். இந்த மாதிரி எண்ணங்களில் வந்து நிறைய குடும்பம் கஷ்டப்படுவாங்க. எந்த மாதிரி கஷ்டப்படுவாங்க? தன்னுடைய வாழ்க்கையில் தான் பட்ட கஷ்டத்தை, தான் பட்ட அவமானத்தை தன்னுடைய பிள்ளை படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எல்லை இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய பெத்தவங்க நிறைய பேர் இருக்கிறீங்க அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அப்படி பிள்ளைகளை வந்து வளர்த்தி அது பெரிய வந்து அதை ஆளாக்கி எல்லாம் பண்ணதுக்கப்புறம் அந்த பிள்ளைகள் மூலமாக தேவையில்லாத தொல்லைகள் வரும் இல்லையா? அந்த மாதிரி தொல்லைகள் வரக்கூடிய ஒரு சில குடும்பங்களில் எல்லையில்லாத பாசத்தால் பிள்ளைகள் மூலமாக தொல்லைகள் வருது அப்படிங்கிறது தவிர்க்க முடியல. அந்த மாதிரி தொல்லைகள் வரக்கூடிய சூழல் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படிங்கிற விஷயத்தை புத்திமதி சொல்ல, இந்த உலகத்தில் மற்ற யாராலும் சொல்லாத புத்திமதிகளை தெரிந்து கொள்ளக்கூடிய ஆண்டாக இந்த இருபத்தி நாலு இருந்துட்டு இருக்கோம். நிறைய படிச்சிருப்போம். புத்தகம் சொல்லாத, மற்றவங்க சொல்லாத, பெத்தவங்க சொல்லாத எவ்வளவோ விஷயங்களை வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உங்களுக்கு புரிய வைக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருந்துகிட்டு இருக்கும். அதே மாதிரி கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் ஒருவருக்கு ஒருவர் வந்து மரியாதையோடு பேசுகிற அப்படிங்கிறத உரிமையோடு, அதாவது செல்லம் வெல்லம் அப்படிங்கிற வார்த்தைக்கு மேலே போடா வாடா என்று முப்பது வயது ஆன கூட வந்து வாடா போடான்னு செல்லமாக பேசக்கூடிய ஒரு அன்பு பரிமாற்றம் அதிகமாக இருந்துட்டு இருக்கும். ஆனால் மூணு வயசு குழந்தையை வந்து வாங்க போங்கன்னு பேசக்கூடிய ஒரு யதார்த்தமில்லாத சூழலும் இருந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறது உண்மையாக இருந்துட்டு இருக்குது. இப்படியெல்லாம் தன்னுடைய கணவர் தான் முக்கியம் அப்படின்னு நினைக்கக்கூடிய குடும்பத்தை வந்து ஒரு சில பெண்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கணவருக்கு அப்புறம் புத்திர பேர் கிடைச்சதுக்கு அப்புறம் அந்த புத்திரர் தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி அவங்க மேலே பாசம் இருக்கும். கணவர் மேலே பாசம் அப்படிங்கிறத விட பிள்ளை மேலே பாசம் அப்படிங்கிறது நல்ல விஷயம்தான். ஆனால் பிள்ளைகள் மேலே இருக்கிற பாசத்தை காட்டுறதுக்காக கணவரை மோசம் பண்ணக்கூடிய சூழலும் ஒரு சில குடும்பங்களில் நடக்குது அப்படிங்கிறது தான். தாய் தகப்பன் இரண்டு பேர் இருந்தால் கூட பிள்ளை யார் பக்கம் அப்படிங்கிற விஷயத்தில் வந்து மனசுக்குள்ள அறியாமையே ஒரு போட்டி வந்துடுது இல்லையா? அந்த மாதிரி போட்டி அப்படிங்கிற ஆகாத சிந்தனை இந்த வருஷத்தில் வரும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துட்டு இருக்கணும். பெண் பிள்ளையாக இருந்தாலும் ஆண் பிள்ளையாக இருந்தாலும் அது நம்ம பிள்ளை தான். அது அம்மா பிள்ளையாக இருந்தாலும் அப்பா பிள்ளையாக இருந்தாலும் நம்ம பிள்ளை அப்படிங்கிற ஒரு நடுத்தரமான உண்மைக்கு மென்மைக்கு வரக்கூடிய சூழலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. இருந்தாலும் பாக்கியஸ்தானத்தில் புதன் பகவானும் சுக்கிர பகவானும் இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா அருமையான பெருமையை அடையக்கூடிய ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமையுங்கிறதுல உறுதியாக இருந்துட்டு இருக்கலாம். பத்தாம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறதுனால பொத்தாம் பொதுவான வாழ்க்கை வாழுகிற ஒரு சில பேருக்கு அதாவது மிகப்பெரிய மதிப்பு கிடைக்கக்கூடிய, நாலு பேர்த்துக்கு முன்னாடி நம்ம வந்து தனித்தன்மையாக தெரியக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வெகுமானம் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அமைய போகுது. நட்பு விஷயத்தில் யாரெல்லாம் நல்லவங்க நினைச்சீங்களோ அந்த நல்லவங்க தான் அதிகபட்ச கெட்டவங்களா தெரியக்கூடிய, கெட்டவங்களா மாறக்கூடிய சூழல் இருந்துட்டு இருக்கும். பொதுவாகவே கடந்த காலங்களில் யார் யாருக்கெல்லாம் நீங்கள் உதவி செஞ்சீங்களோ அந்த உதவி வாங்கின அவங்க தான் உங்களை வந்து உதாசனப்படுத்தக்கூடிய, கேவலப்படுத்தக்கூடிய சூழல் இருக்கிறதுனால எல்லா விஷயங்களிலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆற்றுல கொட்டுனாலும் அளந்து கொட்டுன்னு சொல்லக்கூடிய சாஸ்திர பழமொழிக்கேற்ப எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நம்ம வந்து கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டிய ஆண்டாக இந்த ஆண்டு இருந்துகிட்டு இருக்கும். வருமானம் எவ்வளவு இருந்தாலும் அதில் சிக்கனத்தை கடைபிடிக்க வேண்டிய அமைப்புகளும் இந்த வருஷத்தில் அதிகமாக இருந்துகிட்டு இருக்கும். வண்டி வாகனம் வாங்க முடியுமான்னு உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக வாங்க முடியும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது மீனராசியை சேர்ந்தவங்களுக்கு வாகனமே இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு வாகனம் வாங்க வைக்கும். இரண்டு சக்கர வாகனம் வச்சிருக்கிறவங்களுக்கு நான்கு சக்கர வாகனத்தில் வாங்க வைக்கும். ஆனால் இரண்டு சக்கர வாகனத்தில் இரண்டு சக்கரத்தில் போகாமல் ஒரு சக்கரத்தில் போய் அதன் மூலமாக தேவையில்லாமல் வித்தை அப்படிங்கிற பேரில் ஆஸ்பத்திரி மெத்தையில் படுக்கக்கூடிய சூழல் இருக்கிறதுனால அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டு இருக்கணும். இளம் வயதாக இருந்தாலும் பெரிய வயதாக இருந்தாலும் நடு வயதாக இருந்தாலும் கொஞ்சம் நடுநிலையோடு செயல்படக்கூடிய, கவனத்தோடு செயல்படக்கூடிய ஒரு சூழலை புரிந்து கொள்ளக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருந்துட்டு இருக்க போது. பொதுவாகவே வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சின்ன சின்ன செலவுகள் இருந்துட்டு இருக்கும். சின்ன சின்ன செலவுகள் இருக்கிறது நல்லது தான். அப்படி செலவே வரல, எனக்கு எந்த கெடுதலும் வரல அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா அந்த வண்டி களவு போகக்கூடிய, செலவு வர வேண்டிய அந்த வாகனத்தில் களவு போகக்கூடிய சூழல் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். ஆக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத்தாண்டு மீனராசியை பொறுத்தளவுக்கு பெரிய பெரிய உண்மைகளை மென்மையாக புரிய வைத்து நன்மையான காலத்தை உருவாக்கக்கூடிய ஆண்டாக அமையும்.
ஓகே சார், மீன ராசிக்கு இந்த வருடம் எப்படி இருக்குன்னு எங்களுக்காக எடுத்து சொல்லியிருக்கீங்க. நன்றி சார். மீன ராசிக்கு இந்த வருடம் எப்படி இருக்குன்றது நீங்கள் கேட்டு தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. ஒவ்வொரு ராசிக்கும் இந்த வருடம் எப்படி சிறப்பாக அமைஞ்சிருக்கா, எந்த விஷயத்துல கவனம் தேவைன்றதை பிரத்யேகமாக சார் சொல்லியிருக்காரு. ஸோ உங்களோட ராசிக்கான பலன்களை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இதற்கான தனி பிரத்யேக பிளேலிஸ்ட் இருக்குது. அந்த பிளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் நிச்சயமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய Rajayogam சேனலில் பார்த்தீங்கன்னா வெறும் இந்த புத்தாண்டு பலன்கள் மட்டும் இல்லாமல் தினப்பலன், வார ராசி பலன், ஆன்மீக தகவல்னு பல்வேறு நிகழ்ச்சிகள் இருக்குது. அந்த நிகழ்ச்சிகளுக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரணும்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்கள். நன்றி.
ஒரு மனிதன் பெற்றோராலோ மற்றோராலோ உற்றார் உறவினராலோ கைவிடப்பட்டாலும் ஆன்மீகம் கைவிடுவதில்லை. ஆம், நல்லவர்களையும் நியாயமானவர்களையும் குலதெய்வம் கைவிடுவதில்லை. Rajayogam Dr.K. Ram அவர்களின் முப்பத்தைந்து வருட ஆன்மீக ஆராய்ச்சியில் தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட ராஜயோக குலதெய்வ விளக்கு முப்பத்து முக்கோடி தேவர்களின் மூல மந்திரங்களால் பூஜிக்கப்பட்ட ராஜயோக குலதெய்வ விளக்கு. இழந்த செல்வம், இழந்த கௌரவம், கலைந்த குடும்பம், தொலைந்த நிம்மதி திரும்ப கிடைக்க வாங்கி பயனடைவீர் ராஜயோக குலதெய்வ விளக்கு. கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் ராஜயோக குலதெய்வ விளக்கு. ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்க வேண்டிய ஆன்மீக பொக்கிஷம் ராஜயோக குலதெய்வ விளக்கு. யோகங்களில் சிறந்த ராஜயோகம் தருவது ராஜயோக குலதெய்வ விளக்கு. திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர் ராஜயோக குலதெய்வ விளக்கு.